ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம chicken குழம்பு தான் செய்ய போகிறோம். மழை காலத்துக்கு ஏற்ற chicken குழம்பு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்துட்டு சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். இது வந்து ஒரு சிம்பிளான டிஷ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இதை செய்யலாம். சும்மா பார்த்தாவே போதும், அவ்வளோ ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சோடனே இப்போ வந்து நம்ம சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் மட்டும் அரைச்சி வச்சுருக்கிறேன் பேஸ்ட்டு, அது போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நான் வரமிளகா போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் ஆட்டம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே இந்த பச்சை வாசமெல்லாம் போயிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஒரே கையில் பிடிச்சிட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் வீடியோ சரியாக கிளியராக இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. போட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் chicken எடுத்து போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா chicken போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், chicken போட்டாச்சு. இருங்க, நான் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், chicken masala தூள் போட்டிருக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நான் எல்லா மசாலாவையும் போட்டுட்டு இப்போ கொஞ்சோண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு எல்லாமே நமக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், chicken masala தூள், உப்பு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நான் ஆட் பண்ணல. இப்போ வந்து இது நம்ம கொதிக்க வைக்கலாம். நல்லா கறி வேகட்டும். வெந்தோடனே இப்போ பாருங்கள், தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெந்த வாட்டி கொஞ்சம் நம்ம கடைசியாக அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு கொதி வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இது நல்லா வேகட்டும். வெந்த வாட்டி காட்டுறேன். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ண தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தூவி தலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், chicken குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி அற்புதமாக இருக்குதுன்ட்டு. பாருங்கள், கறியெல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ஓகே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.